வணக்கம் நான் பஜினா பாலகிருஷ்ணன் காப்போத்த உயர்தரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பரீட்சையில் தோற்றி ட்ரீ ரிசர்ச் பெருவேற்றினை பெற்று அகில இலங்கை ரீதியில் முப்பத்தி இரண்டாவது இடத்தினையும் ஜால் மாவட்ட ரீதியில் முதலாவது அங்கேயும் பெற்றுள்ளேன் இது நான் முதன் முதலாக படித்த பாடசாலை சாந்தி சித்தமல்ல வித்தியாசாலை அங்கு படிக்கும் போது எனக்கு பெருசாண்டு தெரியாது கொலசிப்புக்கு கூட தொண்ணூற்றி ஒன்பது மாசம் தான் எடுத்தேன் நான் ஆனாலும் ஓஎல் ஆறாம் மாநில ஆறாம் தரத்துக்கு ஜா பண்டத்தெருப்பு பன்கொழிந்தர் பாடசாலையை சேர்ந்து ஏஎல் வரை அந்த பாடசாலையில தான் கல்வி கேட்டேன் நான் ஓஎல்ல ஃபைவ் ஏ த்ரீ பி எஸ் தான் எனக்கு ரிசல்ட்ஸ் வந்தது ஆனாலும் ஏஎல்ல த்ரீ ஏ எடுக்கணும் எடுக்கணும்னு நான் முதலே என்ற மனதுல நினைச்சேன் நான் அதால அதுக்காண்டி நான் நிறைய கஷ்டப்பட்டேன் நான் முதல்ல எனக்கு முக்கியமானது என்னுடைய அம்மா அப்பா தான் என்னுடைய அப்பா தான் செய்கிறவர் ஆனாலும் அடிக்கடி சொல்வர் படிக்கணும் படிக்கணும் என்ன ரிசல்ட்ஸ் எடுக்க பாப்பம் சொல்லுவார் எல்லாம் நான் எடுப்பேன் என்ன மாதிரி மனதுக்குள்ள இருந்து நான் நான் எடுத்துட்டேன் அம்மா முதல் முக்கியம் அம்மா தான் எல்லாம் அம்மா சொன்ன நீ ஏதாவது நினைச்சா தான் எனக்கு எல்லாம் கிடைக்கும் முதல் கூட எனக்கு ஏழாம் மண் தரதுல படிக்க எனக்கு எழுபத்தி ஏழு தான் தமிழுக்கே வந்தது அதுக்கு முதல் எனக்கு ஐம்பது எல்லாம் வந்தது ஆனாலும் அம்மா சொல்லுவா நீ எடுப்ப என்று சொன்னதால தான் நான் தமிழுக்கு ஏழாம் மண் ஏழாம் தரத்துல ரெண்டாம் எழுபத்தி ஏழு மார்க்ஸ் எடுத்தேன் நான் அதுக்கு பிறகுதான் படிச்சு படிச்சு கடைசியா எனக்கு தொண்ணூறு மாசம் தமிழுக்கு வந்தது எப்படியாவது இந்த ஃபைனல் எக்ஸாமில் நான் எழுதி நான் எப்படியாவது எனக்கு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு மார்க்ஸ் கிட்ட தமிழுக்கு வரும் தான் மனதுக்கு நினைச்சேன் நான் அது மாதிரி பஸ் ரேங்க் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் நான் அதை எடுத்துட்டேன் முதல் முக்கியம் இந்த இதை எடுத்ததுக்கு என்னுடைய அம்மா அப்பா அதோட என்னதான் இருந்தாலும் கடவுளின் தேர்வு இருந்தால் தான் எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும் எல்லாத்துக்கும் முதல் முக்கியம் கடவுள் தான் எனக்கு எப்பவுமே கடவுள் நம்பிக்கை இருக்குது இப்ப இப்ப ரிசர்ச் வர்றதுக்கு சற்று முன்னர் கூட நான் தான் தியானிச்சு கொண்டிருந்தேன் நான் எல்லாமே கடவுளின் அருளாலதான் நிச்சயமா இப்படி வந்ததுக்கு எனக்கு கடவுள் தான் காரணம் அவருடைய உதவி எனக்கு கிடைச்சதுக்கு மிக்க நன்றி அதோட என்னுடைய பாடசாலையில படிப்பித்த ஆசிரியர்களும் சரி என்னுடைய டியூஷன்ல படிப்பு ஆசிரியரும் சரி எல்லாருமே என்னை தட்டி கொடுத்து தான் என்ன உயர்த்தி விட்டவினா குறிப்பா என்னுடைய பாடசாலையில படிப்பிது என்ன தமிழ் பாட ஆசிரியர் சுவாநந்தினி ஆசிரியராவா எனக்கு படிப்பு அதோட குகபெரன் சார் எனக்கு படிப்பித்தவே இல்லை ஸ்கூல்ல ஆனாலும் எனக்காக அவர் படிப்பித்தினவர் தமிழர் வினாடி வினா போட்டிக்கு என கூட்டி கொண்டு போய் நேஷனல் வரைக்கும் எனக்கு கொண்டு போய் விட்டவர் அவருடைய தேர்டல் தான் தமிழுக்கு எனக்கு கூடவே வர வச்சது அவர் நிறைய புக்குகளை தருவார் தமிழர்வுக்காக அப்படி தேடி தேடித்தான் நான் உண்மையாவே தமிழ்ல இப்படி ஒரு நிலைக்கு அடைஞ்சதே அவர் தான் காரணம் அதை விட என்னுடைய டூசன் சார் தமிழ் குகன் சார் அவர் அடிக்கடி எக்ஸாம் வைப்பார் நாங்க கூட மார்க்ஸ் ஓட்டு போகணும்ன்றதுக்கான எங்களுக்கு நிறைய பரிசெல்லாம் தருவார் ஹிப்ட் எல்லாம் தருவேன் அப்படி அந்த ஹிப்ட் கூட எனக்கு தான் பஸ்ட் கிடைச்சாது அப்பக்கே என்னச்சு நான் நிச்சயம் நான் எடுக்கணும் ஃபைனல்லையும் நான் தான் பஸ்ட்டாக வரணும் பண்ண மாதிரி நினைச்சு தான் எக்ஸாம் எழுதினான் குவன் சாருக்கு நான் நன்றி சொல்லணும் குகபேரன் சாருக்கு நன்றி சொல்லணும் முசா டீச்சருக்கு நன்றி சொல்லணும் அதோட என்னுடைய ராமா சார் டியூஷனில் படிப்பிதினவர் கணைய சார் அவர் உண்மையாகவே அவர் சொல்ற ஒவ்வொரு ஒரு கருத்தும் ஒவ்வொரு ஒரு ஆலோசனைகளும் எங்கள் மனதில் நல்லா பதியும் ஏன்னா அவர் என்ன படிப்பை தாண்டி நல்ல நல்ல விஷயங்களை மங்களுக்கு சொல்லுவார் இப்படி படிக்கணும் படிக்காம விட்டா பிரச்சனை வேற மட்டும் சொல்லி நிறைய கேள்வி கேட்டுக்கோனே நிப்பார் டியூசன்ல அடிக்கடி கேள்வி கேட்பார் அதுல கூட எடுக்கிற வேற ரெண்டு போட்டிகள் மங்களுக்குள்ள இருக்கும் அப்படி போட்டிய அவர் கேள்வி எல்லாம் கேட்டதால தான் என்னால எடுக்கவே முடிஞ்சாது அதோட என்னுடைய நான் ரெண்டு இடத்துல படிச்சேன் நான் ஒன்று பாயச ரெண்டு ஒருத்தர் அவர்கிட்ட படிச்சேன் நான் அவரும் நிறைய டியூட்டுகள் எல்லாம் தந்தை படிப்பு தின்னவர் அதோட என்னுடைய ஸ்கூல் சார் ராமா அவையும் முதல் ஸ்டார்ட்ல ராய்மான்ஸ் தினவா அவாம் எனக்கு அழகா படிப்பு தினவா அதோட டேசன் சார் சயனா மிஸ் அதையும் எனக்கு நல்லா படிப்பை தின்னவீனா அடுத்தது ஜோக் ரவி எனக்கு ஜோகினி டீச்சர் படிப்பி தினவா ஸ்கூல்ல டியூஷன்ல எல்லாம் பிரபாகரன் சார் எல்லாமே பிரபாகரன் சார் தான் எனக்கு சொல்லி தருவார் டவுட்ஸ் என்றாலும் அவர் தான் சொல்லுவார் அவர் நாங்க எப்படி எந்த பிள்ளைகள் எங்க மகள் நல்ல அவர் கதைப்பார் மகள் நல்லா வரணும் மகள் ஃபர்ஸ்ட் ராங்க் எடுக்கணும் சார் சொல்லுவார் அவர் சொன்னதான் மேலே அந்த மனதில் ஆளை பதிஞ்சது நிச்சயமா அடுக்கணும் நான் நினைச்சேன் நான் என்னுடைய ஸ்கூல் பிரின்சிபலும் எனக்கு தலைமுறை வஜினா நீ படிக்கணும்னு சொல்லி எனக்கு கை கொடுத்தவா நான் ஸ்கூல்ல நியூஸ் பேப்பர் வாசிக்கிறேன் நான் அதனால அப்ப அந்த நியூஸ் பேப்பர் வாசிச்சு வாசிச்சுதான் எல்லாருக்குமே என்ன கூட பழக்கம் வஜினா பாலகிஷன் வஜினா பாலகிஷ் எல்லாரும் ஸ்கூல்லையும் அப்படி கூப்பிட்டு கூப்பிடுதான் என்னோட எல்லாருமே எல்லா கதை சொன்னோம் பிரின்சிபலும் நீங்க பாஸ் பண்ணணும் சொன்னோம் எல்லாத்துக்கும் அவைக்கு நான் நன்றி சொல்றேன் அதோட நான் எங்களோட ஊர் வந்து சாந்தைதான் சாந்தையரு கிராமம் அந்த கிராமத்துல இருந்தும் இந்த யாழ் மாவட்டத்திலேயே பஸ் ரேங்க் எடுக்கிறது ஒரு யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சாந்தை என்ற கிராமத்தில் இருக்கிற பிள்ளையா இருக்கணும் அந்த பெருமைக்காக நான் ஆகியனும் கஷ்டப்பட்டு படிச்சேன் நான் எல்லாத்தையும் படிச்சனான்ன்றத விட நான் எப்படி படிச்சனன்றதான் முக்கியம் நான் டியூஷன்லயோ சரி ஸ்கூல்லையோ சரி விலங்கு படுத்தும் போது அதை அவதானமா அவதானிச்சு கொண்டிருப்பேன் அங்கால எங்கால கவனத்து கிடைக்காம அந்த அவதானிப்பு தான் முக்கியமாவே இப்படி கொண்டு வந்தது அதோட விடி இரவு படிப்பேன் விடியெல்லாம் ஒளிம்பி படிப்பேன் நிறைய படிப்பேன் அதோட தமிழ் தமிழுக்கான நிறைய எல்லாம் தமிழர் வினாவிடக்காக தேடி தேடி படிச்சேன் நான் அதாலே என்னால இந்த நிலைக்கு அடைய முடிஞ்சது என்னுடைய ஆசை வந்து நான் என்னவா வரணும் மட்டும் ஆசைப்படுறேன்னா தமிழ் ஸ்பெஷல் செய்து தமிழ் லெக்சரரா வரணும் மட்டும் தான் ஆசைப்படுறேன் நன்றி இனி படிக்க போற மாண மாணவர்களுக்கு நான் என்ன சொல்லிக் கொடுறேன்னா நீங்கள் உங்களோட ஆசிரியர் மேல கொண்டு இருக்கும் போதே நீங்கள் உங்களோட கவனத்தை வேறு எங்கேயாவது சிதற விடாம முழு கவனத்தை படிப்பிதும் போது கேட்கறதாலேயே உங்களுக்கு நிறைய ஈர்த்து கொள்ளலாம் நிறைய விஷயங்களை மலதில் பதிச்சு கொள்ளலாம் ஆகவே அவ படிப்பதையே தரதையே கேளு அதோட நிறைய ஆக அவ டீச்சர்ஸ் மேல நோட்ஸ்ன்றத மட்டும் இருக்காம நிறைய புக்ஸுகள் அது சம் பாட சம்பந்தமான நிறைய புக்ஸுகளையும் தேடி தேடி படிச்சுறதால கொஞ்சம் நிறைய மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதோட ஆஹ் அந்த படிக்கிற பாடத்தை அந்த படிச்சா நல்லாது அதுக்கப்புறம் சேர்த்து வச்சா நிறைய லோட்டாகி படிக்க முடியாத நிலையை ஏற்படும் அந்த படிக்கிற பாடத்தையே அந்தாண்டே படிச்சா நிச்சயமா நல்ல நிலையை அடையலாம்